அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் தேவையான கவிதை இது. எவனும் இங்கே சுத்தம் இல்லை, பரவாயில்லை, இனி சுத்தப்படுத்துவோம். தமிழையும் தாய் மண்ணையும் அடகு வைக்கும் தரங்கெட்ட தலைவர்கள் இனி வேண்டாம். கட்சியை கூட்டிக் கொடுத்து கால் பிடித்து வாழும் களவாணிகள் வேண்டாம். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரன் பிறந்த மண் இது. கடை வழி போகும் வரை எவன் கருணையையும் எதிர்நோக்காத கக்கன் பிறந்த மண் இது. மக்களின் மகாராசராய் வாழ்ந்த கல்வி கண் திறந்த காமராசர் பிறந்த மலர்ந்த மண் இது. மீசை மிடுக்குடன் மிரட்சியற்று புரட்சிக்கவி பாரதி பிறந்த மண் இது. தன்னலமற்ற பல தலைவர்களை தரித்த மண் இது. சுயநலமற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை சுமந்த மண் இது. கரைபடாத கடைசி கதர்ச்சட்டை ஐயா காமராசருடையது தவிர வேறில்லை. கரைபடாத கடைசி கதர்ச்சட்டை ஐயா காமராசருடையதை தவிர வேறில்லை. சலவை தேவையில்லை, சன்மானம் கோரவில்லை, அவமானம் நேரவில்லை, அடமானம் அவர் போகவில்லை. வெகுமானம் அவர் வாழ்ந்த காலம், அவமானம் அவர்கள் வழியில் வாழ்வதாய்ச் சொல்லும் இவர்கள் காலம். தமிழர்களே ஒன்று கூடுங்கள், தலைவனாகவே நின்று போராடுங்கள். தமிழர்களே ஒன்று கூடுங்கள், தலைவனாகவே நின்று போராடுங்கள். களமாடும் நேரம் இது, களவாணிகளை களை எடுக்கும் வேலை இது. களமாடும் நேரம் இது, களவாணிகளை களை எடுக்கும் வேலை இது. அடகு வைக்கும் கட்சிகள் வேண்டாம், அடிமைத்தனம் இனியும் வேண்டாம். அடகு வைக்கும் கட்சிகள் வேண்டாம், அடிமைத்தனம் இனியும் வேண்டாம். ஓட்டுக்கு துட்டும் வேண்டாம், ஒட்டுண்ணி பிறவி ஆக வேண்டாம். ஓட்டுக்கு துட்டும் வேண்டாம், ஒட்டுண்ண பிறவி ஆக வேண்டாம். வாக்காளனை விட வேட்பாளர் எண்ணிக்கை குறைவே. வாழ்வுரிமை மீட்டெடுக்க போராடுவோம் நல் முறையே. வாக்காளனை விட வேட்பாளர் எண்ணிக்கை குறைவே. வாழ்வுரிமை மீட்டெடுக்க போராடுவோம் நல் முறையே. நன்றி, வணக்கம்.